வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஓரையில் நாம் வந்து வெற்றிலை தீபத்தை ஏற்றுவோம். நாளைக்கு வந்து வைகாசி விசாகம், அதனுடைய சிறப்புகளையும் நாம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முருகன் படம் இருந்தால் வச்சுக்கோங்க, சிலை இருந்தாலும் வச்சுக்கோங்க, வேல் இருந்தாலும் வச்சுக்கலாம். நாம் வந்து சிலை வேலுக்கெலாம் வந்து அபிஷேகமும் பண்ணலாம். பால், தயிர், பன்னீர், சந்தன அபிஷேகம், தேன் அபிஷேகம் எது வேணால் நாம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து மேலே முருகர் படத்தையும் நான் வந்து சிலையும் இங்கே வச்சுருக்கேன். இங்கேயும் வந்து முருகர் படம் வச்சுருக்கேன். கீழேயும் ஷட்கோண கோலம் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஓம் சரவண பவ எழுதிட்டு நாம் வந்து வெற்றிலை தீபத்தை ஏற்றலாம். மேலே இடம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கீழே ஏற்றுறேன். ஆறு வெற்றிலை வைத்து காம்புகளை கிள்ளிட்டு அதில் வந்து நாம் மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். இதில் இந்த மாதிரி வெற்றிலையை மயில் தோகை மாதிரி வச்சுட்டு இதில் நான் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு ஒரு தீபம் கூட நாம் ஏற்றலாம். எல்லா தீபத்தையும் ஏற்றிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து வைகாசி விசாகம், முருக பகவானுடைய அவதார திருநாள். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், சூரபத்மனை வதைக்க முருகப்பெருமான் அவதரித்தார். விசாக நட்சத்திரத்தில் பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் கூடிய தினத்தில் அவதரித்தார். அதாவது சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறியாக சரவண பொய்கையில் விழுந்து ஆறு கார்த்திகை பெண்களால் அவர் வளர்க்கப்பட்டார். பிறகு அம்பிகை பார்வதி தேவி ஆறு குழந்தைகளையும் அணைத்தார். அணைத்த பொழுது ஆறு முகனாக மாறினார். பன்னிரு கைகளுடன் ஆறுமுகன் தோன்றினார். சூரபத்மனையும் அவருடைய தம்பிகளையும் அழித்தார். அதாவது தீமைகளை அழித்து நன்மைகளை கொடுக்கக்கூடியவர் முருக. நாம் முருகனை வேண்டினால் எல்லாவித நன்மைகளும் நமக்கு நடக்கும். எந்த ஒரு வேண்டுதலையும் முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். நாம் வார வாரம் வெற்றிலை தீபம் ஏற்றலாம், இல்லை நாம் கோயிலுக்கு சென்று நாம் வழிபடலாம். முக்கியமாக முருகப்பெருமானை வணங்கினால் நமக்கு ஞானம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வெற்றி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நாம் இந்த நாட்களில் விரதம் இருந்து வேண்டிக் கொள்ளலாம். விரதம் இருக்க முடியவில்லை என்றால் பால் பழம் சாப்பிட்டு நாம் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியும் இருபத்தி மூணாம் தேதியும் வருகிறது. அதாவது இருபத்தி இரண்டாம் தேதி காலையிலே வந்து நமக்கு விசாக நட்சத்திரம் ஆரம்பிச்சிருது. ஆனால் வந்து இருபத்தி மூணாம் தேதி தான் பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் கூடி வருது. அதனால் நாம் வந்து இருபத்தி மூணாம் தேதி தான் வச்சுக்கணும். விரதம் இருக்க வேண்டும் என்றால் இருபத்தி ரெண்டாம் தேதியை நாம் ஆரம்பித்து இருபத்தி மூணாம் தேதி முடிக்கலாம். அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி காலை விசாக நட்சத்திரம் ஆரம்பித்து இருபத்தி மூணாம் தேதி பௌர்ணமியும் விசாக நட்சத்திரம் கூடிய தினம் வந்து ஒன்பது நாற்பத்தைந்துக்கு முடிவடைந்து விடுகிறது. நாம் வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், கந்தகுரு கவசம் படிக்கலாம், ஓம் சரவணபவ என்று சொல்லலாம். நமக்கு திருப்புகழ் தெரிஞ்சால் அதுவும் சொல்லலாம், வேல் மாறல் சொல்லலாம். நாளைக்கு வந்து பிரசாதமாக கந்தரப்பம் செய்வாங்க. அதுக்கப்புறம் முருகனுக்கு பிடித்த தேனும் தினைமாவும் கலந்த லட்டு செய்வாங்க. பாயசம், சக்கரை பொங்கல் அதெல்லாம் செஞ்சு வைக்கலாம். நம்மளால் எது முடியுதோ நாம் செஞ்சு வைக்கலாம். வெற்றிலை தீபத்தை நாம் ஏற்ற வேண்டிய நேரம் வந்து செவ்வாய் உரையில் காலை சிக்ஸ் டு செவன், மதியம் ஒன் டு டூ, இரவு எயிட் டு நைன் இந்த நேரத்தில் நாம் ஏற்றலாம். இப்போ வந்து தூப தீபம் காட்டி பூஜையை முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் வந்து இருபத்தி மூணாந்தேதி கந்தரப்பம், பாயசம் எது முடியுதோ நாம் செஞ்சு வைக்கலாம். நாம் எது வேண்டிக்கிட்டாலும் நடக்கும்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கடன் பிரச்சனை, கடன் தொல்லை எது இருந்தாலும் தீந்துரும். சில பேர் வந்து குழந்தை வரம் வேண்டியிருப்பாங்க, அதுவும் வந்து நிறைவேறும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.